மதுரையில் திறப்பு விழாவிற்கு முன்னரே கழிவறையை திருடியிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் palanivel thiagarajanஇன் சொந்த தொகுதியான மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கட்டப்பட்ட கழிவறை பணிகள் முடிந்தும் தேர்தல் காரணங்களால் பல மாதங்களாக திறக்கப்படாமல் இருந்தது. முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கழிவறைகளை அமைச்சர் palanivel thiagarajan நேற்று திறந்து வைத்தார். பின்னர் அவர் கழிவறையை ஆய்வு செய்த போது அங்கு பொருத்தப்பட்டு இருந்த குழாய்கள் சேதமடைந்தும் சில குழாய்கள் பொருத்தப்படாமல் இருந்ததும் தெரியவந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியாகிய அமைச்சர் பழனிவேல் அதிகாரிகளை அழைத்து கேட்டதற்கு குழாய்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளதாக கூறியுள்ளனர். மேலும் இதனை உடனே சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அதிகாரிகளை அவர் கடிந்து கொண்டார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.